Hi kids, welcome to A B C Little Learners. இன்னைக்கு என்ன படிக்க போறீங்க Pranav?
காய்கறிகள்.
தமிழ்ல பேர் தெரியுமா உங்களுக்கு?
ஆ,
படிக்கலாமா? First one carrot. தமிழ்ல என்னது
தெரியலையே.
சொல்லலாமா? குறுங்கிழங்கு.
குறுங்கிழங்கு,
கேபேஜ், இதுக்கு தமிழ்ல முட்டைகோசு.
முட்டைகோசு.
டொமேட்டோ
அம்மா, எனக்கு இது தெரியும்.
சொல்லுங்க.
தக்காளி.
கரெக்ட். நெக்ஸ்ட் ஒன் சில்லி, ரொம்ப காரமா இருக்கும்.
எனக்கு தெரியும்.
என்னது சொல்லு?
மிளகாய்.
சூப்பர். பிரிஞ்சால் தெரியுமா?
தெரியாது.
கத்திரிக்காய்.
கத்திரிக்காய்.
நெக்ஸ்ட் ஒன் பொட்டேட்டோ,
இது எனக்கு தெரியும். உருளைக்கிழங்கு.
உருளைக்கிழங்கு.
உருளைக்கிழங்கு
நெக்ஸ்ட் ஒன் ரேடிஷ், உனக்கு தெரியுமா?
தெரியுமே. முள்ளங்கி.
கரெக்ட். இது கேப்சிகம், இதுவும் மிளகா மாதிரி ஆனா காரமா இருக்காது. இது பேரு
குடை மிளகாய்.
Correct. This is sweet potato, சக்கரவள்ளி கிழங்கு.
சக்கரவள்ளி கிழங்கு.
இது ஓக்ரா, வெண்டைக்காய்.
வெண்டைக்காய். அம்மா, இது எனக்கு தெரியும்.
இது பேரு டர்னிப். தமிழ்ல என்ன தெரியுமா?
நாங்க நூக்கல்.
நூக்கல். இது கிரீன் பீஸ், இத பச்சை பட்டாணின்னு சொல்லுவோம்.
பச்சை பட்டாணி.
இதுதான் ப்ரோக்கலி. இது காலிஃபிளவர் மாதிரியே இருக்கும், ஆனா பச்சை கலர்ல இருக்கும். அதனால இது பேரு பச்சை பூக்கோசு.
பச்சை பூக்கோசு. எனக்கு தெரியும்.
ஆனியன் சொல்லு.
வெங்காயம்.
ஜிஞ்சர், இஞ்சி.
இஞ்சி.
பீன்ஸ், அவரைக்காய்.
அவரைக்காய்.
இதுதான் காலிஃப்ளவர், தமிழ்ல பூக்கோசு.
பூகோசு.
இது உங்க எல்லாருக்கும் பிடிக்கும் தானே? ஸ்வீட் கார்ன்,
ஆமா. கார்ன்.
சோளம்.
சோளம்.
இது பீட்ரூட். உனக்கு பிடிக்கும் தானே Pranav?
ஆமா.
இது தமிழ்ல செங்கிழங்கு.
செங்கிழங்கு.
குக்கும்பர்,
எனக்கு குக்கும்பர் கூட பிடிக்கும்.
வெள்ளரிக்காய்.
வெள்ளரிக்காய்.
பாகற்காய்,
பாகற்காய்.
கசப்பா இருக்கும் ஆனா ரொம்ப நல்லது உடம்புக்கு. கார்லிக்,
எனக்கு தெரியும். பூண்டு.
பம்ப்கின், இத தமிழ்ல பரங்கிக்காய்ன்னு சொல்லுவோம்.
பரங்கிக்காய்.
இது கயோட், தமிழ்ல இத சவ் சவ்னு சொல்லுவோம்.
சவ் சவ்.
இது ஸ்ப்ரிங் ஆனியன், இத தமிழ்ல வெங்காயத்தாள்.
வெங்காயத்தாள்.
படிச்சாச்சா Pranav?
ஆ.
ஓகே.
இது மாதிரி உங்களுக்கு நிறைய வீடியோ வேணும்னா.